முடி தெரியாமல் எல்லாம் வழி அப்படியே
நல்லா இல்லை, வேக்சின் நம்ம
ம் ஆ
ஏன்னா இதில் நம்ம மோல்டு போடும்போது மாற்றி இது ஃபைபர்.
இது என்னது?
சும்மா உங்களுக்கு காட்டுறது.
இந்த முகமெல்லாம் ஒரு மாதிரி இதாக இருக்குது.
இதில் என்ன பண்ண சார், மாற்றிடுறோம்.
கண்ணெல்லாம் ஒரு மாதிரி
வேக்சின் நான் ரெண்டு மோல்டு வரும். இது வந்து பழசு, அந்த
ஆ இது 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 நல்லா இருக்கு.
இதே தானே.
இது அந்த ரொம்ப அந்த பள்ளமாக இருக்கு. அந்த பள்ளமாக இல்லை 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 இல்லை
இல்லை, சேம் தானே அதனுடைய இது தானே. ஆ, இது அது அந்த காட்டு அதுதான் அந்த கலர்லாம்
ஏற்கனவே போட அதே தான்.
ஆ
வேறு, அது லைட் அண்ட் ஷேடு. இல்லை, நான் இது என்ன போட்டுருக்கேன், மோல்டு இருக்கு.
இல்லை இல்லை, அது பாருங்க, ரொம்ப கண்ணம் உள்ள போகுது.
அப்போ இது போட்டுருங்களா?
கண்ணை உள்ள போனால் முகமே தெரியல.
இல்லை, நான் இதையே கூட வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் ஏற்றுறேன். நான் இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட ஏற்றிக்கலாம்.
ம் இல்லை, எல்லாமே கம்ப்ளீட்டாக முழுக்க முழுக்க முடி முடிங்கிறதுக்கான அந்த இது தெரியல.
கொஞ்சம் நிறைய வரலாம்.
ம் எல்லாமே முழுக்க முழுக்க அப்படியே இதாக இதை இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் இதெல்லாம் இது
ரைட். இது நமக்கு அந்த விஷயத்தில் வந்து ரஃபாக விட்டுருந்தால கொஞ்சம் நான் அவ்வளோ வேண்டாமேன்னு விட்டேன். பட் வேணும்னா இழுத்துக்கலாம். வேணாம்,
முகம் கொஞ்சம் அந்த இது வரல.
நான் ஒரு நல்ல காட்டுமா உங்களுக்கு எடுத்து வந்து பார்க்குறீங்களா?
இதெல்லாம் இதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணால் சரியாக இருக்குமா?
ஆ, வந்துடும் வந்துடும். ஜாயிண்டிக்காக வச்சுருக்கோம், வந்துடும்.
ஆ இதெல்லாமே இப்போ ஃபைபர் தானா?
இப்போ அந்த பிரிண்ட் த்ரீ டி பிரிண்ட் போடுறோம் இல்லையா, இந்த பிரிண்டில் போடுறது மிஷினில்.
ஆ ம்
இதை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துருவோம்.
ம்
தனியாக வந்து பாடி அந்த பேண்ட்டோட போட்டு அப்புறம் இதில் அட்டாச் பண்ணுறதுனா தனியாக நிற்கும்.
இது இந்த இதெல்லாம் வருது.
இதெல்லாம் போயிடும், இதெல்லாம் தனியாக போயிடும். மோல்டில் வராது.
ம் இதெல்லாம் இதெல்லாம் உள்ள வராதா?
இதை பிரிண்ட் பண்ணுறது எல்லாம் போயிடும், இதெல்லாம் வராது.
இந்த இது
ஆ, அதுவும் போயிடும். இது வந்து என்ன பண்ணும், உள்ளே போய் அப்படி வரும். இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் வரும்.
ம்
இப்போ நான் இதை கட் பண்ணி தனியாக இருக்கும். மோல்டு போடும்போது டிஃப்ரெண்ட் செக்ஷன் வச்சுருக்கேன்.
ம்
பின்னால் தான் அதான் நான் ஃப்ரண்ட்டு ஊற்றலை, நீங்கள் பார்த்துட்டு விட்டு இந்த பேக்லாம் ஊற்றல.
இன்னும் கண் செட் ஆக முடியும்.
ஆமாம், இது சும்மா வச்சிருக்கேன்.
ம்
நான் அப்புறம் தான் செட் பண்ணுறேன். தலை தனியாக தான் வச்சுருக்கேன், செட் பண்ணுறேன்.
ம் இன்னும் தலை ஊற்றல.
தலை பேக்லாம் ஊற்றிட்டேன்.
ம்
ஃப்ரண்ட்டு நீங்கள் பார்த்துட்டு விட்டு நீங்கள் பார்க்கவே இல்லையே. நீங்கள் அது நான் கரெக்ஷன் பண்ணுறேன். அதனால் அதை விட்டேன். பேக்லாம் ஊற்றிட்டேன். இல்லை இல்லை இல்லை, அது பேக் சைடு
ம்
அது கொஞ்சம் வச்சு காட்டேன், கண்டினியூ. அது அதெல்லாம் இது அது மேலே வரும். அந்த பேக் வரைக்கும்.
கட் பண்ணி காப்பரும் டின்னு டின்னு பர்சன்டேஜ் ஜாஸ்தி இருக்கும். காப்பர் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்
காப்பர் தான் எயிட்டி ஃபைவா?
eighty five percent copper தான் ஜாஸ்தி இருக்கணும் நமக்கு.
ஆ
டின் ஆட் பண்ணும்போது நம்ம கேனன்லாம் வருது பார்த்தீங்கன்னா, பீரங்கெல்லாம் வருது, டின் ஆட் பண்ணணும். ஹார்டாக இருக்கும் மெட்டீரியல், அது அரிப்பு வராது. இப்போ பித்தளையாக இருந்தால் அரிக்கும் உங்களுக்கு.
ம்.
பா பாசி பிடிச்ச மாதிரி வந்து சீக்கிரம் ஆகும். இது ஆகாது.
இதெல்லாம் மண், இதெல்லாம் மண் மாதிரி இருக்குது.
மண் மோல்டு போடுறாங்க பிரிக்கும் போது நமக்கு.
ஆ, இது மண்ணு தானே அது?
ஆ மண்ணு தான். இப்போ இந்த கட்டி இப்போ தலை கட்டி வச்சிருக்கு
ம். ஆ
mould.
Ah.
Thank you.
Copper eighty five percent, டின்னுங்கிறது என்னது?
டின்னுங்கிறது வெள்ளிங்க, லெட்டுங்கிறது காரியம் வந்து காரியம், டின்னுங்கிறது வெள்ளியம்.
ம். ஆமாம், லெட்டு காரியம்.
வெள்ளியம் தான் நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். நம்ம இப்போ நம்ம பழுது சாப்பிட்டா கூட அந்த காப்பர் பவுல் அந்த டின்னு கலந்தோம்னா அந்த கச்சை வாசனை வராது.
ஆ ஆ.
புளி கிளி தொட்டா இருக்காது, அதெல்லாம்
ஆமாம், வெள்ளி இப்போ அதுக்கு இதெல்லாம் வந்து அதுக்கு இது பூசுவாங்களே.
அது வந்து கலாய் பூசுறது.
ஆ, இதான்
மேலே பித்தளையிலலாம் கலாய் பூசுவாங்க. பித்தளையில் பண்ணாங்கன்னா நமக்கு அந்த கச்சை வந்து நமக்கு ஈயம் பூசுறது இல்லைன்னா டைஜின் ஆகாது, ஒன்றும் தொடாமல் அது வெள்ளியும் காரியும் கலந்து போடுவாங்க மேலே பூசுறது.
ஈயம் பூசுறது, ஈயம் பூசுறதுமாங்க. ஆ, அது என்ன அது அதுதான் என்ன? ஆ, அந்த மாதிரி ஒயிட்டாக.
அது ஒயிட்டாக இருக்கும். போட்டு சூடு பண்ணிவிட்டு மராட்டிக்கு ஆசிட் போட்டுட்டு நான் நவச்சாரம் போட்டு துணியில் தொடச்சாங்கன்னா அது மேலே அந்த சூட்டில் ஒட்டி கலாய் முலாம் பூசுறது, கலாய் பூசுறது.
ஆ
இப்போ பேட்டரி போட்டுருவாங்க, எலக்ட்ரிக்
ஆ
ரெடிமேடாக இருக்கும்.
ஆ ஆ.
இப்போ இது இன்னும் கொஞ்சம் இதுவாக போட்டு கொடுக்குவா.
ம்.
ஆமாம் ஆமாம், அது இதில் இதில் கொஞ்சம் முகம் எடுப்பாக தெரியுது. அது வந்து ஃபுல்லாக அது அதுதானே கிளாஸ் இருக்கு மேட்டர் லைட் ஷேடாக இருக்கும்.
அது இல்லை, உள்ள ஃபுல்லாக போயிட்டு
எடிட் பண்ணுற மாதிரி தான் நான்
அதான்
குரு, அது ஒரு நிமிஷம்.
காலியாக இருக்கு சார்.
எடுத்து பாரு.
ஆ,
இது லேட்டர் எடுத்து
இது ஓகே வேணே.
அலுமினியம்.
இது பவராக இருக்குது நல்லா.
ஆ, இதோ இருக்கு.
பூரா முழு முழுன்னு இதாக இருக்குது.
இல்லை, அதை நான் போட்டு ஒரே நாளில் ரெடி பண்ணி தரேன்.
பவர் முழு முழுன்னு இருக்குது.
நீங்கள் ஃப்ரீ, ஏன்னா நீங்கள் நீங்களாம் பிஸியாக இருக்கிறீங்க. நாங்கள் நாங்களும் கொண்டு வந்துடுறோம் பார்த்து.
ஆமாம்.
நீங்கள் தலை தினம் உங்களுக்கு இல்லையா?
அப்புறம் நெஞ்சுக்கிட்ட அது அது அவ்வளோ தூரம் புடப்பாக இருக்குது.
இந்த இடம் இந்த இடம் இல்லையா?
ஆ, அந்த இடம் புடப்பாக இருக்குது.
ஆனால் அதுக்கு இது பண்ணி ஜாயிண்ட் வராது, கொஞ்சம் அடுக்கி
ஆ, வயிறு வயிறு முத்தம் அது நல்லா நான் நார்மலாக அதுதான் நல்லா இருக்கு.
ஃப்ளாட்டாக பார்த்து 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 எடு. நான் எடு சும்மா வச்சுருக்கேன் நான் பார்க்குறதுக்காக. இல்லை, இப்போ இது மோல்டு இருக்கு என்கிட்ட.
அது கொஞ்சம்
கட் பண்ணிக்க போய். ஆ பார்த்து பார்த்து ஆ ஆ நான் அதுக்கு தான் ஒரு இதை பின்னால் தூக்கி வை.
இது
இல்லை இல்லை, இது பாட்டில் வை, ரெண்டு வையேன்.
பேரலில் வச்சு தெரியும் உங்களுக்கு.
ஒரு ஃபோட்டோ
அதே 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 தான்.
இது இப்படி தான் இருக்கு. இந்த கிளாஸினால நான் மேலே போனோன்னே
இந்த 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 இது எல்லாம் பாருங்க, இந்த இடத்துல பெருசாக இருக்கும்.
அப்போ இது கொஞ்சம் நல்லா டெப்த் வச்சுருவேன் நான்.
அது கொஞ்சம் இந்த இது இது முடி முடி தெரியும்.
சரி, நான் வச்சிடறேன். அந்த ஃபர் ஜாஸ்தியாக வரணும்.
ம் இங்கே தான் இது இந்த கீழே இருக்குது.
ஓகே, இப்போ வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் நான் வச்சிடுறேன். நான் இன்னும் கொஞ்சம் கூட வைக்கிறேன்.
ம் இன்னும் கொஞ்சம் இது.
கொஞ்சம் இந்த இடமும் இந்த இடமும் கூட ஏற்றிக்கிறேன். இதுலேயே சரி, இதுலேயே பண்ணிட்டோமா நான்?
ம் இங்கே தான் இங்கே தான் இருக்கும். ஆ
ஏன்னா அது வேண்டாம், இதுலேயே பண்ணிக்கிறேன்.
ம் இது குறைக்க சொன்னமா முன்ன
ஆ இங்கே வந்து ஏற்ற சொன்னீங்க, இங்கே ஏற்ற சொன்னீங்க, இங்கே ஏற்ற சொன்னீங்க.
நான் வந்து குறைக்க சொன்னேன். ம்
இந்த இடம் வந்து ஏற்ற சொன்னீங்க. இந்த பக்கம்
ம்
இந்த குறைக்கணுமா?
ம் இல்லை இல்லை, என்ன கோடு மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல.
சரி, நான் போட்டு கொடுத்துறேன்.
அந்த மாதிரி
நான் வேக்ஸில் கூட ரெடி பண்ணிவிடுவேன். ஆனால் வேக்ஸ் கலர் ஒரு மாதிரி இருக்கும். இதில் போட்டால் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
எது எதில் பண்ணாலும் உங்களுக்கு வந்து மோல்டு கரெக்டாக மெட்டல் தானே பண்ணணும்.
மெட்டல் தான் போட்டுட்டு நீங்கள் ஓகே, அந்த கோடு எல்லாம் ஓகேன்னா நான் திரும்பி அதை மோல்டு எடுத்து அதில் தான் போடணும்.
எதில் பண்ணால் உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும்? வேக்ஸில் பண்ணுறதா?
இல்லை, எதில் பண்ணால் மோல்டில் பண்ணால் கரெக்டாக வந்துடும். வேக்ஸில் தான் பண்ணுவேன் நான். இந்த வேக்ஸில் தான் ஊற்ற முடியும். வேக்ஸில் போட்டு இதை நான் உங்களுக்கு இதில் போட்டு காமிச்சிடுறேன்.
இல்லை, முதல்ல ஏதோ சொன்னீங்க.
உங்களுக்கு ஃபைபர்லேயே காமிச்சிடுறேன்.
ம்
மேலே வேக்ஸ் வச்சுட்டு ஒர்க் பண்ணிடுறேன்.
ம்
ஒர்க் பண்ணி அப்படியே காட்டுறேன். நான் ஈவன் கலராக இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு பார்க்க முடியும். கொஞ்சம் கலர் ரெண்டு கலராக இருந்தால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும்.
ஆமாம், இது இது வந்து ஃபைபர் தானா?
ரெண்டுமே ஃபைபர் தான். இப்போ நான் இந்த கலருக்காக அந்த கலர் அடிச்சிருக்கேன். நான்
ம் இந்த இடத்துல ஏன் இவ்வளோ பெரிய பள்ளம் தெரியுது?
மோல்டு ஜாயிண்ட்டில் அந்த இந்த இடம் ஜாயிண்ட்டில் இருக்கும். அந்த ஜாயிண்ட்டில் இது போயிட்டுருக்கு பாருங்க, இது போயிட்டு இது போயிட்டு. ஆனால் அந்த இது இருக்கும். இது வந்து டம்மி பீஸ்.
ஆ, இன்னொன்று அந்த அந்த உருவம் இதில் இருக்கா?
நம்ம அந்த உருவம் உள்ள
இது மேலே நான் என்ன தடவை இருக்கு?
இதுதான் அந்த கிராக், ஹை டென்ஷன் கிராக்.
ம்
மண் இப்போ பூச்சி மண், அந்த மண் பார்த்தீங்களா உள்ளர?
இது இது தாண்டிட்டு அது உள்ளே போயிருமா மெட்டல்?
இதை அந்த இது உள்ள மெழுகு இருக்குது.
ம்
அந்த ஹீட் பண்ணி ஃப்ரீ ஹீட் பண்ணி வேக்ஸ் எடுத்துருவோம். அந்த ஹாலோவில் வந்து மெட்டலை ஊற்றுருவோம்.
இது மேலே வேக்ஸ் இருக்காப்பா?
உள்ள வேக்ஸ், இதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவில் வேக்ஸு.
ம் ம் ம்
இந்த சாண்ட்விச் மாதிரி இப்படி வச்சிருக்கு. இப்படி ஒரு கோர், இப்படி ஒரு கோர்.
ம் மேலே இருக்கிறது என்ன?
இதுதான் ஹை டென்ஷன். ரெண்டுமே ஹை டென்ஷன் கிராகு.
ம் அதான் என்ன என்ன மெட்டல் அது?
சென்டராக இருக்குது வேக்ஸ். அந்த மாடல் அது ஐஆர்னு சொல்லுவோம். ஹீட்டு வந்து டூ தௌசண்ட் டிகிரி தாங்கக்கூடிய மணல் அது.
ஜிப்சமோட ஒரு பார்ட் அது.
இப்போ மணல் நம்ம ஆற்று மணல் போடுறோம் இல்லையா,
ஜிப்சமில் கிரி டிகிரி மாதிரி.
ஆமாம். ஆ
அது நம்ம ஃபேப்ரிக் ஸ்டோன் சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்டோனுடைய பவுடர் தான் அது.
ஆ
ஐ அலுமினா சொல்லுவாங்க இதில் செராமிக்கில்.
ம் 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 மெட்டல் கிடையாது.
அது வந்து வெடிக்காது, மெட்டல் கிடையாது, மண்ணு தான்.
மண்ணு தான்.
ஆமாம், செராமிக் பீங்கானுடைய மண்.
அது டூ தௌசண்ட் செல்சியஸா டூ தௌசண்ட் ஃபாரன்ஹீட்டா?
டூ தௌசண்ட் செல்சியஸ்.
ம் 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 ம்
ஃபாரன்ஹீட்னா ஃபோர் ஃபிஃப்டி தானே வரும். டூ தௌசண்ட் சார், அவ்வளோ வரைக்கும் தாங்கும். நம்ம ஊற்ற போகிறது தௌசண்ட் ஹண்ட்ரட் தான்.
ம்
மெட்டல் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் மல்டிங் பாயிலிங் பாயிண்ட்டு காப்பர்.
ம் ம்
இது இது வந்து அதை விட தாங்கும், தாங்கினா தான் வெடிக்காது. ஆமாம், அதே மாதிரி நான் நேச்சுரலாக நம்ம ஆற்று மண் நல்லா நிற்கும், ஸ்ட்ராங்காகவே இருக்கும்.
ம் அப்புறம் அந்த வேக்ஸ் உருகின பிறகு அதில் போய் இந்த மெட்டல் உட்காந்துருமா?
அந்த கேப், அந்த வேக்ஸ் வந்து ஹாலோவாக இருக்கும், எவ்வளோ திக்னஸோ அந்த கேப், அந்த கேப்பில் போய் மெட்டல்.
ஆமாம் ஆமாம். அப்புறம் ஊற்றுமா?
ஆமாம்,
அது எந்த வழியாக ஊற்றுவீங்க?
அது ஓட்டை பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு ஓட்டை, ஓட்டை எல்லாம் வந்து
ம்
பார்த்துங்க.
இங்கே இந்த இடத்துல தான் திறந்துதா?
ஆமாம், தலை இங்கே இல்லை.
எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கெலாம்.
ஆமாம், இங்கே அதான் பெருசு வந்து நான் பண்ணேன். பொல்யூஷன் ஜாஸ்தி வருது, பெருசெல்லாம் வந்து கவுண்டிங்
ம்
இந்த மெ மெயினான ஒர்க்கெலாம் இங்கே தான் பண்ணுறது.
ம்
மோல்டு இங்கே தான் போடுறது.
ம்
இதுனாக்கா அப்படியே பிரிண்டிங் பண்ணுறாங்க, பிரிண்டிங் பண்ணும்போது அப்படி ஊற்றி வந்துடுறாங்க, புகை இல்லாமல் இருக்கும்.
ம் ம்
பில்டிங் ஆகிட்டு கண்டினியூவாக பண்ண முடியாது.
ம்
ரெண்டு மாதம் ரெண்டு வருஷமாக தான் அந்த மாதிரி ஆச்சு.
ம் இது அம்பேத்கரா?
ஆ
இது தனியாக ஊற்றிட்டு இருக்கியா?
ஆ ஓகே. இவர் வேவா வேலு
என்ன சைஸு?
ஒம்பது அடி நம்ம வள்ளியூரில் வச்சு
ம் ம் அது நம்மளதா?
ஆ நம்ம அது மாதிரி இப்போ ரவுண்டுக்கு அதுக்கு மோல்டு போட்டுட்ருக்காங்க கீழே.
தலை தலை
தலை அது மோல்டு ரெடியாக இருக்குது. இப்போ இது அதுவும் ஒன்றா ஊற்றுற மாதிரி தலையை மோல்டு போட்டாங்க.
ம்
அந்த தலையை எடுத்துட்டு
அது நம்ம ஃபைனல் பண்ணிட்டோமா? தலை
ஆ தலை
மோல்டு இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணணும்.
ஆமாம். இப்போ என்னென்னா தலையை வச்சுட்டு உள் சைடு வெல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்
ம்
உள்ளே வெல்டு பண்ணுறதுனா ஜாயிண்ட் அப்படியே விட்டுருக்கோம். வெயிட் நல்லா இருக்கும்.
ம் ம் இது மெட்டல் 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 குவாலிட்டி நல்லா இருக்குமா இது?
இந்த ஜாயிண்ட் வரைக்கும் எடுத்து உள்ளே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நான் வேணால் ஒரு சாம்பிள் தரேன், நீங்கள் வச்சு பாருங்க.
ம் ஆ இது இது என்ன இது என்னது?
நான் கிரேடை வந்து பார்த்தேன். இது அம்பேத்கர் கிரேடு.
ம் ம் ம்
எல்லாம் எல்லாம் எல்லா மெட்டலும் ஒரே கிரேடாக தான் இருக்கும்.
ம் ம்
மாதிரி மற்றவங்க தெரெல்லாம் ஊற்றுவாங்க, ரேட்டு கம்மி. அது நம்ம இதில் அது வெங்கலம்
இது என்ன சும்மா ஃபைபரில் வச்சுருக்கீங்களா? இது வெங்கலம் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆகிடுச்சு.
ஆ
இங்கே குன்றத்தூர் அந்த
அதுவும் மெட்டல் தானே?
ஆ மெட்டல் இது வெயிட் ஜாஸ்தி
ஆ இது இப்போ ரெடியாக இருக்கா?
ரெடியாக இருக்குது.
ஆ இது யாருக்கு தெரியுங்க?
இது ஒரு அன்பர் சொல்லு குன்றத்தூர் இருக்கிறாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு.
ஆ
அதான் நீங்கள் கேட்டீங்க, பட் இவர் பிரச்சனை இருக்கு இருக்குங்கிறாரு, அதனால் வந்து நான் ஒன்றும் சொல்ல முடியல.
ஆமாம், ஒன்பது அடி. யாரு?
அன்பர் லோக்கலில் அவங்க பன்னெண்டு அடி வைக்கணுன்றாங்க.
அது அதுவும் மெட்டல் வைப்பீங்களா?
ஆமாம், அது அது கண்ணாடி மெட்டல் தான்.
கண்ணாடி. ஆ, அந்த லோக்கல் என்ன சொல்கிறாங்கன்னா பன்னெண்டு அடி சொல்கிறாங்களா?
பன்னெண்டு அடி வைக்கணுன்றாங்க அவங்க வச்சவங்க, முதல்ல வச்சவங்க.
ஆ, அப்போ இது ஒம்பது அடி நாம் எடுத்ததா?
ஏதோ பேசி போன வாரம் தான் பஞ்சாயத்து முடிஞ்சது.
இந்தாண்ணா அந்த தலை தான்.
அதனால தான் பெயிண்ட் அடிச்சு வந்து பார்க்க முடியல.
இந்த ஒன்று வச்சுருக்கேன் பாரு, பழசு எடுத்துன்னு வந்து வச்சுங்க.
ஆ
ரெண்டு போட்டோம். ஆமாம்,
போன வாரம் வந்தார். இந்த மாதிரி பஞ்சாயத்து விஷயங்கள் இல்லை.
ஆ ம். இது என்ன புரட்சி என்ன இது?
ஹைட்டு வந்து ஒம்பது அடி,
ம்
வித்து வந்து மூ மூணே முக்கால் அடி வரும். டெப்த்து வந்து ஒரு நாலு அடி வரும்.
ம் ம். அன்பரசன் கேட்கறது என்ன உங்களுக்கு தெரியுமா? அது ம்.
அதான் நானே பண்ணி கொடுக்கணும். அதாவது ஓரளவு பார்த்து பதினஞ்சு நாள்
எவ்வளோ நாள் ஆகும் கொடுத்துருவீங்க? கொடுத்துருவீங்களா?
ரெடியாக இருக்கும் மோல்டு நான் அப்படியே வச்சு. ஆனால் ஃபேஸ் வந்து நீங்கள் கொடுத்த ஃபேஸ் இது வேண்டாம்.
ம்.
இது அவர் ஏஐ படத்தை பார்த்து அது கொடுத்தாரு. ஏஐ இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி வருது இல்லையா, அது மோல் மோல்னு பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த லிப் வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு நான் வேறு மாதிரி பண்ணிக்கலாம். அது இது ரெடி பண்ணும்போது கூட அது கூட ரெடி பண்ணி காட்டுறேன்.
ம் ம்
சொல்லுங்கள், நான் வேணா ரெடி பண்ணி கொடுக்குறேன். வாங்க. நீங்கள் அது சிதம்பரம் கொடுத்துட்டீங்க.
ம். சரி சரி.
சொல்லுங்க, எதனா பண்ணிக்கலாம்.
அது என்ன கழுத்து நீளமாக இருக்குது? அதெல்லாம் சரி பண்ணிங்களா?
ஆமாம், அது சும்மா டேக் வச்சிருக்கேன் நான்.
ஆ, ஆனால் இது ஓரளவு முகம் தெரியுது, அந்த முகம் தெரியுது.
எனக்கு இருக்கு. அவரும் ஓகேன்ட்டு போயிட்டாரு. நான் இல்லை, அவர் அப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டார்.
ஆ, இல்லை,
நான் வைசாக் போயிருந்தேன். நான் டெல்லி போயிட்டு வைசாக் அவர் வந்து பார்த்துட்டு ஓகே இதே போட சொல்லிட்டு வந்தார்.
ஆ, நல்லா நல்லா
ஓகேன்னா இதே போட ரெடியாக இருக்குது என்கிட்ட. நான் நமக்கு எதனா உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் இது பண்ண போயிட்டாரு. அந்த பேஸ்ட் கொஞ்சம் அது மேலே
குரு குரு
அதை வச்சுக்கோங்க.
பேஸ்ட்
இதோ இருங்க இருங்க, வராங்க.
இருங்க இருங்க
ஹைட் எட்டு டோர்
காடி உட்காருண்ணா.
போட்டுருக்காங்க.
சூப்பர் ஹைட்.
மேலே.
இது இதை வந்து கட் பண்ணேன்.
பின்னாடி பிடிச்சி.
கட் பண்ணி உள்ளே வெல்டு பண்ணாரு.
ஆ, கண் கண்ணு முடி வந்து அவ்வளோ வெளியே
தூரத்துலேருந்து பார்த்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அது தனித்தனி பிரிப்பு தான் இருக்கும். ஆனால் திக்காக வச்சுருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் சாயணும்
சரிங்க சார்.
ஸ்டாச்சுக்கு.
ம். அது மேலே தூக்கணும்.
ஆனால் ஃப்ரண்ட்டில் சாயணும். இந்த இதை கட் பண்ணி அதில் வெல்டு பண்ணணும்.
ம்
நான் கரெக்டாக ஜாயின் ஆகணும் பாருங்க.
ம் ம்
இப்போ வந்து அந்த ரவுண்டில் பற்ற வைக்கணும். ரவுண்டாக ரெடி பண்ணிட்டாரு.
ம்
எல்லாமே ஒரே மாதிரி வேணும் பாருங்க.
ம்.